Hi everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது த GOAT, அதாவது the greatest of all time படத்தின் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல வர Hidden Detail வச்சு படத்தின் கதை இதுதான் என்பதை நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேங்க. இந்த படத்துல, அதாவது இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு கை வந்து பசில் கேம் விளையாடும். அது வந்து விஜயனுடைய கையா தான் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ஃபாஸ்டா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்டா, அதே மாதிரி அந்த படத்தினுடைய இயக்குனர் venkatprabhu, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, அதுக்கப்புறம் ஆக்டர் விஜயினுடைய நேம். இந்த மாதிரி அந்த பசில் கேம்ல அந்த கை வந்து ஃபாஸ்டா விளையாடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இதுல மெயின் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பேப்பர்ல, அந்த நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்கன்னா சைட் சைட்ல உள்ள பக்கம் என்னவா இருக்கும்னா லோன் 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 கடன் பற்றிய தகவல்களை கொடுப்பதாக இருக்கும். ஸ்டூடெண்ட் லோன், மார்ட்கேஜ் லோன், அந்த மாதிரி லோன் கொடுக்கிற டீட்டெயில்ஸை பத்தி தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தின் கதைநாயகன் வந்து ஏதோ ஒரு ஓட்டத்துல இருக்கிறார். அதாவது ஒரு அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது எல்லாமே அதனுடைய அமௌண்ட்ஸ் எல்லாமே டாலர்ல இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த படம் முழுமையா யூஎஸ்ஏல ஷூட் பண்ணதாக இருக்கும். அமெரிக்கால ஒரு இளைஞன் வந்து வேலையில இருக்கிறாரோ, அதாவது விஜயனுடைய கேரக்டர் ஒரு வேலையில இருக்கலாம். அந்த வேலையில இருந்துகிட்டே அவர் வந்து சொந்த வீடு வாசல் வாங்கணுன்றதுக்காக அந்த லோனை பாக்குறாரோ, அப்படி இல்லைன்னா அதாவது மார்ட்கேஜ் லோன்னா என்னன்னு தெரியும் இல்லைங்களா, அடமான கடன், அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏதாவது தன்னை செலுத்திக்கிறாரோ, அதாவது கடனை நோக்கி போகிறாரோ, இந்த ஹீரோவினுடைய புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் ஏதோ சில இன்சிடென்டால கண்டுபிடிச்சவங்க ஒரு டீம் வந்து ஒரு குரூப் தங்களது இல்லீகல் பிசினஸ்க்கு இந்த திறமையை பயன்படுத்திக்கணும்ன்றதுக்காக ஒரு கூட்டம் இருக்கும். அதுதான் வந்து வில்லன். அதாவது ஒரு பணக்கார வில்லனாக பிரசாந்தும் அவருக்கு சப்போர்ட் பண்ற ரோலாக இந்த மைக் மோகனும் இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல அதுக்கு என்ன, இவருடைய ஓட்டம் எதுவா இருக்குது, யூஎஸ்ஏல குடியேறணும், அதுவும் வந்து ஒரு வீடு வாசல், சொந்தமா வீடு வாசல் வாங்கணும்ன்ற துடிப்புள்ள இளைஞன், அவருடைய திறமையை மூலதனமாக இந்த டீம் யூஸ் பண்ணி அதுக்கு தேவையான பணத்தை அவங்களுக்கு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த இந்த கூட்டணி வந்து ஃபாஸ்டா மூவ் ஆகும். அப்படிதான் இந்த கதை நகரும். அதாவது விஜய வந்து இந்த திறமையான கேரக்டரை வந்து சில விஷயங்களால நோட்டீஸ் பண்ணி அவங்க அவங்க பக்கம் இழுத்துக்கிறதுக்கு யூஸ் ஆகுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு தேவையான பணம், பணத்தை கொடுத்து இவருடைய மூளையை யூஸ் பண்ணி இவங்க இல்லீகல் பிசினஸ் செய்யறதாக இருக்கும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜயின் ஃப்ரெண்ட்ஸா பிரபுதேவா, யோகி பாபு, விடிவி கணேஷ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா premji, இந்த டைரக்டருடைய தம்பி, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் காமெடி கலந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸா இவங்களோட வலம் வரலாம். அதாவது பிரபுதேவா விஜய்க்கு ஈக்குவலான கேரக்டர்லயும் இவங்கெல்லாம் கொஞ்சம் காமெடி கலந்த கேரக்டர்லயும் இவருடைய நண்பனாக வலம் வரலாம். கண்டிப்பாக இந்த கதையின் அம்சம் இப்படித்தான் இருக்கும். இதுல மெயின் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் அதை எப்படி யூஸ் பண்றாங்க, அதன்படி ஹீரோ என்னவாக மாறுகிறார் அப்படின்றதுதான் இந்த படத்தின் கதை அம்சம். இந்த கதை பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டி நைன் வரைக்கும் இதே மாதிரி ஓடிட்டு இருக்கும். இவங்க வந்து இதனால வந்து இந்த வில்லன் டீம் வந்து பெரிய லெவல்ல பிசினஸ்ல போகும். அதற்காக இவருக்கு தரப்படும் சம்பளமானது இவர் வந்து பினான்சியலாவும் மேலே ஏறிட்டு வருவாரு. இந்த ஸ்டோரியை ஒரு இன்ட்ரெஸ்டடா கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இதுல பெரிய ட்விஸ்ட் என்னன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறம், அதாவது இந்த ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் விஜய்க்கு தெரிய வருது. அதாவது என்னன்னா நம்மளுடைய திறமையும் புத்திசாலித்தனமும் தவறான பிசினஸ்க்காக பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் அதுல இருந்து வெளியில வர ட்ரை பண்றாரு. அந்த ட்ரை பண்ணும்போது அதனால இந்த வில்லன் டீம், அதாவது பிரசாந்த் டீமுக்கும் இவருக்கும் நிறைய ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட்ல பிரசாந்த் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவரை அழிச்சிடணும்னு முடிவு பண்றாரு. அதுக்கான யுக்திகளை கையில எடுக்கிறாரு. ஆனா அது ஃபெயிலியர் ஆகுது. ஏன்னா இவருடைய திறமையும் புத்திசாலித்தனமும் அவரை இந்த விஷயங்களை கிட்ட வராம தடுக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க யோசிக்கிறது என்னன்னா இவனை இவனால மட்டும்தான் அழிக்க முடியும், அதாவது இவனை இவனை மாதிரியே இருக்கிற ஒரு குளோனால தான் அழிக்க முடியும்னு பிரசாந்த் எடுக்கிற அடுத்த ஸ்டெப்பு தான் குளோனிங் முறையில இன்னொரு விஜய உருவாக்குறது. குளோனிங் முறை என்பது உருவாக்கப்பட வேண்டிய உயிரிலிருந்து ரத்தத்தை எடுத்து அதில் உள்ள டிஎன்ஏவில் உள்ள மரபணு மூலக்கூறுகளை ஒரு பெண்ணின் கருமுட்டையில் செலுத்தி அதனை வாடகை தாய் முறையின் மூலம் வளர்ப்பதுதான் இந்த குளோனிங் முறையில் உருவ உயிரை உருவாக்குவது. அதாவது எந்த உயிர்ல இருந்து பிளட் எடுக்கிறோமோ அந்த உயிர் மாதிரியே இன்னொரு குளோனை உருவாக்கும் முறை. இதுதான் சொன்ன சயின்டிபிக் ஃபிக்ஷன் மூவியா இருக்கும்னு. அப்படி பார்க்கும்போது அப்படி உருவாகிறது தான் இன்னொரு vijay, இளம் vijay. இதுதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த படத்தினுடைய போஸ்டர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு vijay ஒருத்தரோட ஒருத்தர் கையை வந்து தட்டிக்கிற மாதிரி போஸ்டர்ல இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் யங் விஜயும் இன்னொரு பக்கம் ஓல்டு விஜயும் இருப்பாங்க. என்னன்னா ஓல்டு vijay ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நான் அந்த ஃபீல்டுல நான் இருக்க மாட்டேன்னு வெளியில வரும்போது அவரை மாதிரியே மூளையுள்ள ஒரு குளோனை உருவாக்கும் போது இவரை அழிக்கவும் செய்யலாம். சேம் டைம்ல அவங்களுக்கு தேவையான அந்த பிசினஸ்க்கு தேவையான மூளையுள்ள ஒரு மனிதனை உருவாக்கிக்கவும் செய்யறாங்க. சோ இந்த விஷயத்துக்காக தான் இந்த குளோனிங் முறையில இன்னொரு vijay உருவாக்கப்படுகிறார். சோ இது வந்து அப்பா புள்ள கேரக்டர் கிடையாது, இது உருவாக்கப்படுற கேரக்டர். அப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்க்கிறாங்களா இல்ல இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றது ஒரு த்ரில்லிங்கா இருக்கும். அதாவது இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களா, அதாவது புது vijay வந்து ஓல்டு விஜய அழிச்சிருவாரா, இல்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் பண்றாங்களா? அப்படி பார்க்கும்போது இன்னொரு போஸ்டர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு விஜயுமே பைக்ல போற மாதிரி இருக்கும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வில்லனை அழிக்கிறாங்களா அப்படின்றத, அதனுடைய கதைக்களம் என்னன்றதை நம்ம தியேட்டர்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை படி பார்த்தால், அதாவது இந்த கதையினுடைய அம்சம் படி பார்த்தால் இப்படம் the greatest of all time. எந்த டைம் பார்த்தாலுமே இந்த படம் த்ரில்லிங்காக இன்ட்ரெஸ்டடான படமாக அமையும். vijay ரசிகர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கண்ணுக்கு விருந்தளிப்பதாக இந்த படம் கண்டிப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.